மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல டெய்லி நாலு சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உலக கலைகள்ல உயிர் கலையாம் யோகா உடலையும் உயிரையும் நேர்கோட்டுல ஓட செய்யற ஒரு அறிவியல் கலை. அப்படிப்பட்ட கலையை எவ்வளவு ஈஸியா நம்மளோட இந்த செக்மெண்ட்ல சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள் வந்து பண்ண போகிறோம். சில பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அதாவது வந்து என்னால் ஆசனை வந்து முழுமையாக பண்ண முடியல, கரெக்டாக பண்ண முடியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம தளர்வு பயிற்சிலாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நின்ற நிலையில் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கைகளை வந்து மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு கைகள் கோத்துட்டு அப்படியே வந்து நீங்கள் மேலே வந்து மே உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. கால் வந்து கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப தள்ளி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இடது பக்கம் ஃபுல்லாக வந்து அப்படியே திருப்ப போகிறோம். நடுவில் வர போகிறோம், வலது பக்கம் திரும்புகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே உட்கார போகிறோம். கைகள் மேலே தூக்கியே தான் இருக்கணும். மறுபடியும் எழுந்துக்கும். இது வந்து ஒரு சுற்று. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை கைகளை வந்து நீங்கள் இப்படியுமே கோத்தே வச்சுருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி திருப்பியும் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் வந்து முதுகு தண்டு நேராக இருக்கணும். அந்த முதுகு தண்டு நேராக இருக்கிறதுக்காக தான் கை வந்து நம்ம மேலேயே தூக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு சைடு இப்போ வந்து நம்ம இடது பக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட அவங்களோட இந்த அப்பர் பாடி இது வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் அப்படியே திரும்பணும். காலெல்லாம் வந்து நம்ம திருப்பக்கூடாது. அதுக்காக இந்த சின்ன சின்ன அலைன்மெண்ட்டில் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அதை அப்படியே பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பண்ணுறச்சே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். நம்ம கொஞ்சம் இப்போ பண்ணும் போது உங்களுக்கு மொல்லமாக வந்து செஞ்ச செஞ்சேன் நான். இப்போ கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சோண்டுமாக ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரி, கைகளை மேலே தூக்கிக்கலாம். கோத்துட்டு அப்படியே உள்ளங்கை மேலே மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா முதுகு தண்டன் மேலே வந்து இப்படி தூக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட முதுகு வந்து நல்லாவே வந்து தளர்வு கிடைக்கும். இப்போ இடது பக்கம் வந்து திரும்ப போகிறோம், வலது பக்கம். இப்போ அப்படியே உட்காந்துடலாம். உட்காரும் போது முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும், கைகள் நேராக இருக்கணும். இப்போ வந்துடலாம். இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டே வருவோம். இடது பக்கம், வலது பக்கம், அப்படியே உட்காடுறோம். இந்த மாதிரி வந்து இன்னும் ரெண்டு மூணு தடவை வந்து செஞ்சுக்கலாம். இடது வலது அப்படியே உட்காரும். இன்னும் ஒரு முறை.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா கை வலிக்க தான் செய்யும். ஏன்னா கை வந்து மேலே தூக்கியே வச்சிருக்கிறதுனால வந்து கை வலிக்கத்தான் செய்யும். இந்த இடத்துல ஆர்ம்ஸ் வந்து உங்களுக்கு வலிக்கும். அதனால ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வலி தான். அதனாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கைகளுக்குமே வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். ரத்த ஓட்டங்கள் வந்து அதிகமாக போகும். இது வந்து பயிற்சி ஒன்று. இப்போ பயிற்சி வந்து இரண்டு பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து காலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப அகட்டி வைக்க வேண்டாம், ரொம்ப குறுக்கி வைக்க வேண்டாம், வச்சுக்கோங்க. கைகள் மேல் தூ மேல் தூக்கி ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். கீழே வரும்போது மூச்சை விட்டுடலாம். இதில் வந்து நீங்கள் ரெண்டு கட்டை விரல் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படியே மாலாசனம் வர போகிறோம். இப்படி உட்கார போகிறோம். கால்கள் ரெண்டும் வந்து இப்படி விரியணும். கால்களுக்கு நடுவில் வந்து இந்த ரெண்டு எல்போ வந்து இப்படி வரணும். நீங்கள் இந்த கட்டை விரலை வந்து நீங்கள் வந்து அவர் விட்டுறக்கூடாது, அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே மறுபடியும் மேலே ஏஞ்சிக்கிறோம். முட்டிகள் நேராக்கிட்டு உங்களால் எவ்வளோ கீழே குனிய முடியுமோ அவ்வளோ கீழே குனிஞ்சிக்கலாம். அப்படியே வந்து மாலாசனம். இதே மாதிரி வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். உங்களுக்கு முன்னோக்கி எழுந்து நின்றுட்டு முட்டி மடங்காமல் முன்னோக்கி வந்து நீங்கள் குனியணும். இதில் மாலாசனால வரும்போது நல்லா வந்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். செய்யலாம். ஒரு இரண்டு முறை ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி செய்யும் போது இப்போது நம்மளுக்கு முட்டி வலி வந்து வலிக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து நல்ல பெயின். ஏன்னா வந்து நம்ம குனிஞ்சு குனிஞ்சு வந்து எழுந்துக்கிறதுனால வந்து கொஞ்சம் முட்டிகள் வலிக்கும். ஆனால் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி இருக்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸும் சரி, காஃப் மசில்ஸும் சரி நல்லா ஸ்ட்ரெச்சன் ஆகும். உங்களோட முதுகு தண்டுக்கும் இடுப்பு பகுதிக்குமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு தளர்வு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செய்ய செய்ய தான் வந்து நமக்கு அடுத்த ஆசனங்கள் வந்து செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது பயிற்சி மூன்று. இப்போ மாலாசனால உட்காடுறோம். இந்த மாதிரி உட்காந்துட்டு கைகள் வந்து இப்படி வச்சு நல்லா அப்படி தள்ளுறோம். கைகளை வந்து இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு உங்களோட வலது காலை எடுத்து இடது கால் கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம்.
அதே மாதிரி இடது கால் எடுத்து வைக்க போகிறோம். இந்த கை பொசிஷனை மாற்றக்கூடாது, அதே மாதிரி உங்கள் கால் பொசிஷனை மாற்றக்கூடாது. இப்படி கீழே வரும்போது இந்த மாதிரி தான் வரும். மறுபடியும் இப்படி நேராக வச்சுருங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணால் கூட தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு கையை வச்சு நல்லா இப்படி தள்ளிக்கோங்க. அப்போ இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதியில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு தளர்வு கிடச்சிரும். இப்போ பண்ணலாம். இடது பக்கம் வலது பக்கம் அப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க வேண்டியது. இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஆனால் இப்போ இந்த பகுதியில் உங்களுக்கு ஒரு மூன்று பயிற்சி தான் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ நான் செஞ்சு காமிச்சு தான் கொஞ்சம் டைம் தான் வந்து உங்களுக்கு செஞ்சுருப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து முயற்சி பண்ணும்போது நிறைய வந்து ரவுண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அதே மாதிரி செகண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நிறைய செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்குச்சு அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். தொடர்ந்து ரொம்ப நேரம் வந்து ஃபாஸ்ட்டாக செய்யணுமேன்னு சொல்லிட்டு கட கடன்னு செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் தலை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த பயிற்சிகளை அமைச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு பல வகையான லாங்குவேஜஸ் தெரிஞ்சாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒரு மாசா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட மாசான லாங்குவேஜை இவங்க எப்படி ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், இல்ல ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா நம்ம பேசுறோம் அப்படின்னா எப்படியெல்லாம் பிரிச்சு பேசலாம், முடிஞ்ச விஷயத்த, நடக்கிற விஷயத்த, நடக்க போற விஷயத்தெல்லாம் எப்படி நம்ம பிரிச்சு கரெக்டா எக்ஸாமின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸாமைன் பண்றதுங்கிறதுல நம்ம தெளிவா கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரூலை ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா நமக்கே அந்த ரூல் என்ன ஆயிடும், ஃபாலோ அப் ஆயிடும். ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம கிட்ட டென்சஸ் வந்து டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? Future perfect tense. எக்ஸ்க்ளூசிவா நான் முன்னாடி இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்ப ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்னா வருங்காலங்கள்ல என்ன நடக்க போகுது, நடந்து இருக்கலாம், இல்ல முடிச்சிருக்கலாம், நின்று இருக்கலாம், செய்திருக்கலாம் அப்படிங்கறத வந்து அழகா கரெக்டா சொல்றதுக்காக அந்த மாதிரியான டென்ஸ் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டென்ஸ் இருக்கு, இதனுடைய ரூலையும் நம்ம பார்க்க போறோம். என்ன ரூல் இருந்தாலும் இந்த டென்ஸ் இருந்தாலும் நமக்கு யாரு ரொம்ப முக்கியமா இருப்பாங்க? முக்கியமான ஹீரோ ஆக்ஷன் வார்த்தை இல்லையா? ஸோ அவர் தான் என்ன பண்ணுவார் வந்து அவரோட ஆக்ஷன்ஸ் என்னவோ பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. ஸோ அவர்கிட்ட என்ன இருக்கும், மூணு வித்தியாசமான கேண்டிடேட்ஸ், அதாவது V one, V two, V three அந்த மாதிரி மூணு வித்தியாசமான கேட்டகரிஸ் இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் சொல்ற மாதிரி இருக்கும். வி ஒன்க்கு என்ன, வி டூக்கு என்ன, வி த்ரீக்கு என்ன அப்படின்ட்டு. ஸோ அந்த we three அப்படின்னு வரும்போது நமக்கு பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறதுல போயிடும். வி டூன்னு வரும்போது பாஸ்ட்ல வந்துரும். We one வரும்போது ப்ரெசென்ட்ல வந்துரும். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் தமிழாக்கம் தெரியும் போது ஈஸியா உங்களால என்ன பண்ணிக்க முடியும், ஓகே இதுக்கு இப்படிதான் பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அதை நீங்க ரூல்ல அப்ளை பண்ணும்போது அந்த சென்டென்ஸ், அந்த வாக்கியம் வந்து கரெக்டா அமைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு சென்டென்ஸ், ஈஸியான ஒரு ஆக்ஷன் வார்த்தையை வச்சு எப்படி எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect tense பார்க்குறோம். அதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்னா பாசிட்டிவ் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் V one, V two, V three action வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சென்டென்ஸ் அமைச்சுக்கலாம். நம்ம எடுக்க போற ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் வார்த்தை என்னன்னா டிக். ஸோ அதாவது ப்ரெசென்ட்ல சொல்லும் போது டிக். ஸோ டிக் அப்படின்னா என்னன்னா தோண்டி அப்படிங்கிறது தான். இது ஒரு ஜென்ரலான ஒரு வார்த்தை தான். நிறைய பேர் இதை நம்ம பயன்படுத்த மாட்டோம். இந்த தோண்டி அப்படிங்கிறது என்ன சொல்றோம், தோண்டின்னு சொல்லலாம், இல்ல கலர்றது அப்படின்னு சொல்லலாம். Don't dig my mouth, என் வாயை கலராத அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கூட இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க சொல்லிக்கலாம். அப்ப ப்ரெசென்ட்ல வரும்போது டிக் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பாஸ்ட் வரும்போது டக். டக் வரும்போது தோண்டினார். ஸோ தோண்டினார் அப்படிங்கிறது நமக்கு பாஸ்ட்ல வர்றது. இதுவே வி த்ரீயும் நமக்கு என்னதான் வரும், நமக்கு டக் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நம்ம சொல்லும் போது என்ன சொல்லலாம் அப்படின்னா தோண்டி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ தோண்டி இருப்பார் அப்படிங்கிறது டிக், டக், டக். அப்போ நம்ம இது நம்ம என்ன சொல்லலாம், கேஷுவலான வார்த்தைகளையும் நம்ம சொல்லலாம். ஸோ என் வாயை கலராத, இல்லை அந்த இடத்த போய் கலரிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதெல்லாமே don't dig that and don't dig my mouth, இல்லட்டா வந்து don't dig the bit, அந்த மாதிரி குறிப்பான விஷயங்களும் நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அப்போ டிக்ன்றதுக்காக தோண்டி, தோண்டினார், தோண்டி இருப்பார். இப்போ வெர்ப், அதாவது ஆக்ஷன் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது வரும்போது சப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட்ல நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. அண்ட் then இதனுடைய ரூல், எதோடைய ரூல், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ அந்த ரூல்னு வரும்போது நம்ம கிட்ட என்ன இருக்கு, will have. Will have கூட நம்ம யாரை சேர்த்து எழுத போறோம், we three form. அதாவது இந்த வி த்ரீங்கிறது which is indicate past participle இல்லையா, பிபி. ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன பண்ணுது, இது இண்டிகேட் பண்ணுது இல்லையா? ஸோ அப்போ நமக்கு ரூல் வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருச்சு. இப்போ இந்த ரூலுக்கான எக்ஸாம்பிள் நம்ம எழுதலாம்.
ஸோ எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நம்ம சப்ஜெக்ட்னா சப்ஜெக்ட் தான் எழுதணுன்றது கிடையாது. நம்ம என்னமோ எழுதலாம், நேமிங் பர்சன்ஸையும் எழுதலாம். அதாவது நேம்ஸ் வந்து ராம், ஜான், சீதா அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், நேம்ஸுமே சொல்லலாம். வெறும் he, she, தே தான் சொல்லணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ அப்போ எக்ஸாம்பிள் நான் என்ன பண்றேன், சீதா அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எழுதியாச்சு. ஓகேவா? ஸோ இதுக்கு அடுத்தது நமக்கு என்ன இருக்கு, ரூல் வந்து will have, அதாவது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் வந்து will have we three நம்ம என்ன எழுதியிருக்கோம், டக்னு எழுதியிருக்கோம் இல்லையா? Sita will have dug the Sita will have dug அப்படிங்கிறது இதோடய முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ சீதா தோண்டினார், அதோட தோண்டி இருப்பார் அப்படிங்கிறதோட முடிச்சிடலாம். இல்ல நீங்க வந்து அதை கண்டினியூ பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா டிக் த பிட். ஸோ அந்த இடத்துல நீங்க ஏதாவது ஃபில் பண்றீங்கன்னா ஃபில் பண்ணிக்கலாம். So Sita will have dig dug the pit அப்படின்னு வரும்போது டக்குன்னது தோண்டி இருப்பார் இல்லையா? அப்ப அவர் எதை தோண்டி இருப்பார்? அப்ப குழியை வந்து அவங்க தோண்டி இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அப்ப சீதா என்ன பண்ணிருப்பாங்க, சீதா குழியை தோண்டி இருப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளே பண்ணுவாங்க. சீதா பிட்டுங்கிறது நமக்கு ரெண்டாவதா வரும். ஏன்னா த பிட் அப்படின்னு இருக்கு. அப்ப அவங்க யார் வருவாங்க, சீதாக்கு அப்புறம் வருவாங்க. சீதா குழியை, அதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, will have டக், தோண்டி இருப்பார். தோண்டி இருப்பார் அப்படின்னா இங்க நம்ம தே வரும்போது இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்ல ஹீ வரும்போதும் இருப்பார் அப்படிங்கறது சொல்லிக்கலாம். இங்க சீதா அப்படிங்கும் போது கேர்ள் இல்லையா? சோ அப்ப அங்க என்ன பண்ணலாம், இருப்பாள் அப்படிங்கறத சொல்லிக்கலாம். அப்போ சீதா என்ன பண்ணிருப்பாங்க, த பிட் குழியை, சோ குழியை என்ன பண்ணிருப்பாங்க, தோண்டி இருப்பாள். சீதா குழியை தோண்டி இருப்பாள் அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ அப்ப ஏன்னா இங்க இருக்க நம்ம ஃபீமேல், நம்ம கேர்ள் அப்படிங்கிற ஃபெமினன் சொல்றதால அந்த ஃபெமினன்னால இங்க இருப்பாள் அப்படின்னு இருக்கு. இங்க நீங்க இருப்பாருன்னும் போது ஹீக்கு சொல்லிக்கலாம், இல்ல தேக்கு சொல்லிக்கலாம். சோ அப்படின்னும் போது உங்களுக்கு கரெக்டா வந்திருக்கும். சோ இப்ப இந்த டிக் டக் டக் அப்படிங்கறத வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்ப் ஃபார்ம் தான். பட் ஆனா நிறைய இடங்கள்ல இது யூஸா இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு இன்னைக்கான five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த செக்மெண்ட் மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன புது விஷயம் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். போனா தாய்லாந்துக்கு போயிடணும்பான்ற மாதிரி பசங்க எல்லாரும் இப்ப ஏங்கிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா இந்த மேட்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆக்சுவலா நம்மளுடைய எக்ஸ் லவரோ இல்லை நமக்கு பிடிக்காதவங்களோ இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே ஸ்டாச்சுவா செஞ்சு உங்களுக்கு கோபம் தீர்றவளுக்கு அடிங்க அப்படின்ற மாதிரி நிறைய கடைகள் அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்களா. ஆல்ரெடி இது இருந்துச்சு, பட் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா பஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பஞ்சு கிளே அப்படின்லாம் நிறைய ஷாப்ஸ் இருக்கு. அங்கே என்னன்னா உங்களுக்கு யாரு வேணுமோ அதே மாதிரியான உருவத்துல ஒரு கிளே பொம்மையை செஞ்சு கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு கோவம் தீர்ற வரைக்கும் பட்டு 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 பட்டுன்னு குத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனால் குத்துனாலும் நம்ம கைக்கு எந்த ஹார்மும் வராது. அண்ட் குத்துறதுக்கு ஏற்ற மாதிரி கலையாத மாதிரி கொஞ்சமாக அது நசுங்கும், அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரியான மெட்டீரியல்லையே கிளே பண்ணுவாங்க. பஞ்சிங் கிளே அப்படின்னு சொன்னாலே அங்கே நிறைய கிடைக்குதாமாப்பா. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. நைன்டீன் நைன்டி டூவில் செயல்பட்டு இருந்த ப்ரெஸ்ஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவங்களுடைய பேப்பர் எல்லாமே அந்த ஈரப்பசை தாங்க முடியாமல் நிறைய கெட்டு போகுது அப்படின்றதுக்காக வார்மாக அந்த ரூமை வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏதாவது ஒரு வார்மர் ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக வில்லியம்ஸ் ஹெவிலாண்ட் கெரியர் அப்படின்ற ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க. அண்ட் அவர் ஒரு மிஷினை இன்வென்ட் பண்றாரு. அந்த மிஷினோட வேலையே அந்த ரூம்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரியான ஒரு மிஷினை கண்டுபிடிக்கணும் தான். ஆனா அதோடைய ரிசல்ட்டா தெரிஞ்சது அந்த ரூம் ரொம்ப கூலிங் ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இதை ரொம்ப இனிஷியேட் பண்ணி இன்வென்ட் பண்ணது தான் ஏசி. இப்போ நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏசி ஆக்சிடென்டலாக உருவானது தான். பட் இப்போ இது ஹியூமனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனா பர்பிள்னு ஒரு கலரே கிடையாதான். ரெட் ப்ளூவை டிஸ்டிங்யூஷ் பண்ண முடியாம நம்மளுடைய பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால தான் நமக்கு அந்த பர்பிள் அப்படின்ற ஒரு கலர் கிடைக்குது. இல்லைன்னா பர்பிளே கிடையாதுன்னு சொல்றாங்க. ரெயின்போல இருக்கிற கலர்ஸை கூட நம்மளால பர்பிளை பார்க்க முடியாது. அந்த மாதிரி நேச்சுரலா எங்கெங்கெல்லாம் வருதோ, ஒருவேளை அது பர்பிள் கலரா இருந்தாலும் ஆக்சுவலாக அது பர்பிள் கலர் கிடையாது. அது என்ன கலர்னு டிஸ்டிங்யூஷ் பண்ண முடியாம கன்ஃபியூஸ் ஆகிறதுனால நமக்கு தெரியாதான் பர்பிள் கலர்னு சொல்றாங்க. எனக்கே புரியல, கண்டிப்பா உங்களுக்கும் புரிஞ்சிருக்காது. ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் சராசரியா ஒரு ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது, எழுபத்தி ரெண்டு, நூறு வரைக்கும் இருக்கலாம். ஆனா அத்லெட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பம்பிங்லேயே அவங்க பாடிக்கு தேவையான மொத்த பிளட்டுமே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரொனால்டோவுடைய ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா வெறும் ஃபார்ட்டி டூ தானா. இதுலயே அவங்க பாடிக்கு தேவையான எல்லா பிளட்டுமே போயிடுது. ஜிம்முக்கு போற நிறைய பேருக்கு டெட் லிஃப்ட் பண்றதுனால நிறைய இன்ஜுரிஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடி இதனாலையும் படுதான். ஆனா இது இல்லாம இதனால நிறைய டெட் ரேட்ஸும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு அவங்க முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, சேஃப்டி பெல்ட்ஸ் இல்லாம யாருமே டெட் லிஃப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ரகுல் பிரீத் சிங் என்ன நினைச்சனும் நமக்கு தெரியும். அவங்களுடைய கெப்பாசிட்டியை தாண்டி அவங்க வெயிட் தூக்குனதுனால அவங்களுடைய பேக்ல இன்ஜுரி ஆயிடுச்சு. டெட் லிஃப்ட் பண்ணும்போது உங்களால வெயிட் தாங்க முடியலன்னா அந்த வெயிட் அப்படியே பின்னாடி தான் போடணும், முன்னாடி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் முன்னாடி போட்டா நம்மளையும் அதை சேர்த்து கொண்டு போயிடும். அண்ட் இன்ஜுரிஸ் ரொம்ப அதிகமா இருக்கும், நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை தவிர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட செக்மெண்டோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே டெய்லி அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் பதினான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் பதினான்கு என்று சொன்னவுடன் அனைவருக்கும் ஞாபகம் வருவது குழந்தைகள் தினம். அது யாருக்காக கொண்டாடப்படுகிறது என்று அனைவரும் அறிந்ததே. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த நவம்பர் பதினான்காம் நாள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் நாள் இவர் பிறந்தார். நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்று சொல்லும்போது இந்தியாவினுடைய பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை அவர் இறக்கும் வரை பிரதமராக இருந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் பற்றிய சில அரிய தகவல்களை இந்த பதிவுகளில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பதினாறு வயதுல தான் இங்கிலாந்துக்கு மேற்படிப்புக்காக செல்கிறாருங்க. அது வரைக்கும் இவர் பள்ளிக்கே சென்று படித்ததில்லைங்க. ஏன்னா அப்போ ஹோம் டியூஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆசிரியர்களே நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, ஹோம் டியூஷனுங்கிற மாதிரி ஆசிரியர்களே வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்களாங்க. அப்படி புரூக்ஸ் என்பவர் தான் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாருங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அதிகம் புத்தகம் படிக்கணும், அந்த புத்தகம் படிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய அந்த அதிக உற்சாகத்தன்மை என்ன, அந்த அறிவு எப்படி மேம்படுது என்ற பலவற்றை அறிவியல் சிந்தனைகள் போன்றவற்றை எல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் தான் வந்து புரூக்ஸ் அவர்களுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் இங்கிலாந்துக்கு வந்து மேற்படிப்புக்கு செல்லுவதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் குட்டி நாடான ஜப்பானுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு போர் ஏற்பட்டதாங்க. அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாங்க. ஆனால் ஜப்பான் வந்து வெற்றி பெற்றதாங்க. அப்போ நேரு அவர்கள் வந்து மனசில் நினைச்சாராம், என்ன அப்படின்னா, திட்டமிட்டு ஆங்கிலேயர்களை நாம் எதிர்த்து சென்றோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதில் வந்து உறுதியாக மனதில் நினைத்து கொண்டு அப்போ அவர் இங்கிலாந்துக்கு மேற்படிப்புக்காக சென்றாராங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயிலில் இப்போ எப்படி நம்ம பேருந்துகளில் மகளிர் மட்டும் எழுதியிருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரயில் நிலையங்களில் அந்த வெள்ளையர்களுக்கு மட்டும் எழுதியிருப்புங்குமாங்க. அதை பார்த்து வந்து அவர் கொதித்து எழுந்தார் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் மிகப்பெரிய இரண்டு இமயங்கள், அதாவது காந்தியடிகளும் நம்முடைய நேரு அவர்களும் காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து சந்தித்து கொண்டார்கள்ங்க. அப்போ வந்து காந்தியடிகளே வந்து தன்னுடைய அடுத்த அரசியல் வாரிசு நேரு அவர்கள் தாங்கிற சொல்கிற அளவுக்கு அரசியலில் ஒரு மிகுந்த முதிர்ச்சியை வந்து நேரு அவர்கள் பெற்றிருந்தாருங்க. இப்படி இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து அவருடைய பேச்சினால் வந்து வெகுண்டிய நிறைய மக்கள் எழுந்தார்கள் என்பதும் ஒரு உண்மைதான். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார் தெரியுங்களா? அவர் இங்கிலாந்துக்கு அவர் மேற்படிப்புக்காக செல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்போ மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கம் அமைத்து அந்த சங்கம் சார்பாக உலக அரசியல்களை எல்லாம் வந்து வார வாரம் வந்து மேடையில் பேசுவாங்களாங்க. அப்படி கண்டிப்பாக எல்லாருமே பேசணுமா? அப்படி பேசலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து அபராதம் கட்டணுமா? நேரு அவர்கள் வந்து பயந்து போய்கிட்டு தொடர்ச்சியாக வந்து அபராதம் தான் கட்டிக்கிட்டு இருந்தாராங்க. அப்போ பார்த்துங்க, முன்னால் வந்து பயமாக இருந்த தலைவர் பின்னாளில் அனைத்திலும் ஜெயமாக இருந்தார் என்பது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதே மாதிரி வந்து பக்ராநங்கல் அணைக்கட்டு அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைப்பதற்காக, அந்த கட்டி முடிக்கப்பட்டதை வந்து தொடங்கி வைக்கிறதற்காக நேரு அவர்கள் அங்கே செல்றாருங்க. அப்போ நேரு அவர்கள் வந்து அவர் திறந்து வைக்காம எப்படி கல் மண் செங்கல் எல்லாம் சேர்ந்து அதில் கட்டப்பட்டிருக்கோ அதே மாதிரி தொழிலாளிகளுடைய வியர்வையும் அதில் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் தொழிலாளியை அழைத்து திறந்து வைத்தார் நேரு அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு நேரு அவர்கள் வந்து ஏன் எல்லாரும் நேரு மாமா குழந்தைகள் தினம் அப்படிங்கிறது ஏன் கொண்டாடுறோம்னா, அவ்வளவு வந்து நேரு அவர்களுக்கு வந்து குழந்தைகள்னா ரொம்ப பிரியமாங்க. ஒரு முறை அவர் பிரதமராக இருந்தபோது மதுரைக்கு வந்தாராங்க. மதுரைக்கு வந்தபோது அங்கே வந்து ஒரு பலூன் வியாபாரி வந்து எல்லாத்துட்டையும் பலூன் குழந்தைகள்கிட்ட வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். அப்போ இவர் நேரு என்ன பண்ணாராம், காரை நிறுத்த சொல்லி கார் அங்கே நிறுத்த சொல்லி இறங்கி அந்த பலூன் எல்லாத்தையுமே அங்கே குழந்தைகள்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு இவரும் வந்து சந்தோஷமாக குழந்தைகளோட ஆடி பாடி அந்த பலூன் எல்லாம் ஊதி கொடுத்து கொண்டுட்டு இருந்தாராங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு மேலே பிரியமாக இருந்தாராம். நேரு அவர்களுக்கு வந்து ரோசா பூ வந்து நம்ம சட்டை பாக்கெட்ல இருந்து எல்லாரும் பார்த்துருப்போம் இல்லைங்களா? அது எப்படி வந்துச்சு தெரியுங்களா? நர்சிங் மேத்தா அவர்கள் அப்படிங்கிற ஒரு எம்பி வந்து நம்ம நேரு அவர்களை சந்திக்கும் போது தன் சட்டை பையில வந்து அந்த ரோஜா பூவை குத்திக்கிட்டு அது மாதிரி போயிருந்தாராம். அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப ரசித்து வியந்து வந்து நேரு அவர்கள் வந்து பேசினாராங்க. அதன் பிறகு தானும் அதே மாதிரி எடுத்து ச ச ரோஜா பூவை சட்டை பைக்குள்ளே வச்சுக்கிட்டாராங்க. அப்போ இது பின்னால் அதுவே அவருக்கு அடையாளமாக மாறிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அவர் சிறையில் இருக்க வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டதாங்க. அப்போ தொடர்ச்சியாக அவர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்த போதும் அவர் தன்னுடைய மகளுக்கு வந்து உலக வரலாற்றை பற்றி வந்து நிறைய கடிதங்களை வந்து எழுதி அனுப்பினாராங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப் காலத்தில் இருக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் காலத்தில் அவருடைய கடிதங்களை அனுப்பினோம்னா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டிய சூழல் வந்து கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த கடிதங்களை எல்லாத்தையும் அவருடைய தங்கை விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் தொகுத்து தான் வந்து கிளிம்ஸ் ஆஃப் the world அப்படின்னு ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி அனைவராலும் நேரு மாமா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் பதினான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல வந்து நாலு சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.